அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பன்னெண்டு லக்னத்துக்கும் எந்த திசை வந்து யோகத்தை கொடுக்கும், இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பன்னெண்டு லக்னத்துக்கும் யோகாதிபதி இருப்பாங்க, ராஜ யோகாதிபதினு இருப்பாங்க. ஒரு திரிகோணம் மட்டும் வருவாங்க வந்து யோகாதிபதியாக வருவாங்க. ஒரு திரிகோணம் ஒரு கேந்திரம் வருவாங்க, ராஜ யோகாதிபதியாக வருவாங்க. இதுதான் அந்த அந்த அமைப்பினுடைய ரூல். ஓகேங்களா? சரி, இப்போது எல்லா லக்னங்களுக்குமே யோகாதிபதி யாருன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விளக்கம். இந்த ஜா இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி யாருன்னு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் தவிர ஒரு யோகாதிபதி கிரகம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கல. அது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் யார் எப்படி இருந்தால், யார் யோகாதிபதி எப்படி இருந்தான்னு இல்லை, யார் யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையம். தினசரி பயனுள்ள வீடியோக்களை பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பதிவு பார்த்தோம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு பன்னெண்டு லக்னத்தில் முதல்ல நான் தனுசு லக்னத்தை தான் போடுறேன். இந்த தனுசு லக்னத்துக்கு நல்லா கவனிச்சுங்க, யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நான் நம்புகிறேன். ஓகே, நம்ம இந்த கீழ் சைடு எழுதிக்கலாம், அதான் நமக்கு நல்லா தெரியும். சரிங்க, இந்த பகுதியில் எழுதலாம். நல்லா கவனிச்சுங்க. ஃபஸ்ட்டு தனுசு லக்னத்துக்கு ஒன்றாம் அதிபதி, நல்லா கவனிங்க, ஒன்றாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகாதிபதி எழுதுறோம். இப்போது இந்த தனுசு லக்னத்துக்கு ஒன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு வருவார். புரியுதுங்களா? தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு, அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த மூணும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு லக்னத்து யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதி அவர் ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி அவர் வந்து செவ்வாய், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். சரி, இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து யார் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டுக்கு அதிபதியாகி வராரு, அவர் வரமாட்டார். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் மட்டும்தான், அவருக்கு இன்னொரு ஆதிபத்தியம் இல்லை. அதனால இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் அதிபதியான செவ்வாயும் நல்லா புரிஞ்சுங்க. அஞ்சாம் அதிபதியான செவ்வாயும் ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் ஜாதகத்துல இணைஞ்சா இது நல்ல யோகம். புரியுதுங்களா? அப்போ தனுசு லக்னத்துக்கு யோகாதிபதி வந்து குரு பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், இது மூணும். இந்த மூணு வீடுகளும் நம்ம சொல்லிக்கணும். தனுசு, மேசம், சிம்மம், இந்த மூணு வீடுகள் இருக்கும்போது தனுசு லக்னத்துக்கு கண்டிப்பாக அந்த திசை நடக்கும்போது நிச்சயமாக யோக பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு, ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். அப்போ லக்னம் சிம்ம லக்னம், இதனுடைய அதிபதி வந்து சூரியன், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு, ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த மூணு கிரகங்கள்ல மூணு கிரகமும் ஒருத்தங்களுக்கு சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம், நல்ல யோகத்தை தரும். ஆனா இந்த சிம்ம லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி அந்தஸ்தை பெறக்கூடிய கிரகம் நாலுக்கும் ஆஹ் ஒன்பதுக்கும் அதிபதியான, நாலாம் இடம் ஒரு கேந்திரம், ஒன்பதாம் இடங்கிறது ஒரு திரிகோணம், இந்த ரெண்டுக்கும் அதிபதியான கிரகம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான். இவர் தான் ராஜயோகாதிபதி. செவ்வாய் வந்து ராஜயோகாதிபதியாக இருப்பார். செவ்வாய் ராஜயோகாதிபதியாக இருக்கும்போது சிம்ம லக்னமோ கடக லக்னமோ இருந்து அவர் வந்து சிம்மத்தோட தொடர்பு கொண்டால் அது யோகத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம சிம்ம லக்னத்துக்கு யார் ராஜயோகாதிபதி அப்படின்னு பார்த்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேச லக்னம். மேச லக்னத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம கொஞ்சம் மாற்றினா போதும். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, லக்னாதிபதி செவ்வாய், அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருவார். நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்னம் மேச லக்னம், லக்னாதிபதி அவர் தான் செவ்வாய், ஐந்தாம் அதிபதி சூரியன் அவரு, ஒன்பதாம் அதிபதி குரு. இந்த ஜாதகம் இந்த மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் குரு செவ்வாய் இணைவு எப்படி இருந்தாலும் இது யோகத்தை செய்யும் அப்படின்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி சூரியனும், சரிங்களா, இந்த ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி சூரியனும் ஒன்பதாம் அதிபதியான குருவும் இணைவது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும், தன்னுடைய திசையில தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம மூணு லக்னங்களை வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கையோட கடக லக்னத்தையும் பார்த்துருவோம். சரி, கடக லக்னத்தை பார்த்துடலாம்.
கடக லக்னம். கடக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதி சந்திரன், ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம குரு. நண்பர்களே, கடக லக்னத்துக்கு ஒரு விசேஷம். இது விபரீத ராஜயோகத்தை தரும் சொல்லி நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். நம்ம கிளைண்ட்டுங்கிட்டலாம் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. லக்னாதிபதி சந்திரன், ஐந்தாம் அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு. இந்த மூணு கிரகங்களும் இந்த மூணு பாவங்கள் இருந்தாலோ அல்லது சேர்ந்து இருந்தாலோ கட்டாயமாக யோகத்தை தரும். சந்திரன் குரு இணைவதை விட சந்திரன் செவ்வாய் குரு இணைவது இந்த கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், அஞ்சாம் அதிபதி குரு, ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். நல்லா கவனிங்க, லக்னாதிபதி செவ்வாய், ஐந்தாம் அதிபதி குரு, இந்த ரெண்டு பேரும் தான் யோகாதிபதி. ஏன் வந்து சந்திரன் ஒன்பதாம் அதிபதியாக இருந்தாலும் நான் யோகாதிபதினு சொல்லலாம்னா, இது ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்துக்கு ஏழு எட்டு ஒன்பதுல இருக்கக்கூடிய கிரகம் பாதகத்தையும் செய்யும், யோகத்தையும் செய்யும், பிளஸ் பாதகத்தையும் செய்யும். யோகம் பிளஸ் பாதகம் ரெண்டையுமே செய்யும். அதனால இவர் வந்து யோகாதிபதியா முழுமையா செயல்பட முடியாது. செவ்வாயும் குருவும் இணைவது இந்த விருச்சிக லக்னத்துக்கு யோகம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு லக்னம் ஐந்து ரெண்டாம் இடத்துல இந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு அதிபதியான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை மட்டும் மாற்றிருவோம். நல்லா கவனிங்க. மீன லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதி, சரிங்களா? சந்திரன் அஞ்சாம் அதிபதி, செவ்வாய் ஒன்பதாம் அதிபதி. இங்கே பாதகம் கிடையாது, இங்கே பாதகம் இல்லை. அப்போ இங்க என்ன நடக்கும் அப்படின்னா லக்னாதிபதி குரு, ஐந்தாம் அதிபதி சந்திரன், ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், இந்த மூணு கிரகங்களும் எங்க இணைஞ்சிருந்தாலும் யோகத்தை கொடுக்கும். இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்திலேயோ லக்னத்திலேயோ ஒன்பதாம் இடத்துலயோ இருப்பது மிகப்பெரிய யோகம். ஆனா சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அது நீச்சம்னு எடுக்க வேண்டாம். ஒரு குருவோட இணையும் போது ஒரு இழந்த வலுவை பெற்று விடுவார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுக்கிரன் லக்னங்களுக்கு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ரிஷப லக்னம் பார்ப்போம். இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், இந்த ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன்.
சரிங்களா? அஞ்சாம் அதிபதி புதன், ஒன்பதாம் அதிபதி சனி. ஆனா இங்க சனி வந்து யோகத்தை கொடுக்கும்போது பிளஸ் பாதகத்தையும் சேர்த்து தரும். இதையும் நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி இன்னொரு வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். இருந்த போதிலும் ஒன்னையும் ஆறையும் அவர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இவர் இங்க யோகாதிபதியா வரமாட்டார். புதன் ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியாக வரனால புதன் யோகாதிபதியா வருவார். சனிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆதிபத்தியம் கொடுத்திருந்தாலும் பிளஸ் பத்தும் கொடுக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் கொடுக்கும்போது சனி பகவான் ஒருவரே ரிஷப லக்னத்துக்கு ராஜயோகத்தை தருவார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ லக்னத்தில் இருக்கணும், ரெண்டுல இருக்கணும், இந்த அமைப்பு அஞ்சுல இருக்கணும், ஆறுல இருக்கக்கூடாது. சரிங்களா? பத்தாம் இடத்துல இருந்தா இந்த யோகா அமைப்புகள் நல்லபடியா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். எதுக்குங்க? நம்மளுடைய ரிஷப லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி புதன், சரிங்களா? ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், அஞ்சாம் அதிபதி சனி. லக்னாதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கும் தெரியும் அதிபதியாக வருவார். அதனால் அவர் இங்கே யோகரா செயல்பட மாட்டார். ஓகேங்களா? ஆஹ் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் அதி அவர் தான் அதிபதி, ஒன்பதுக்கும் அவர் தான் அதிபதி. அதனால சுக்கிரன் கொஞ்சம் யோகமாக வேலை செய்வார். சரிங்களா? அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சனி ஐந்தாம் இடம் மட்டும் இல்லை, ஆறாம் இடமான துருஸ்தானத்தையும் சேர்த்து அமைக்கிறதுனால சனி இங்கே முழு யோகத்தை வந்து செய்ய முடியாது. ஆறாம் இடங்கிறது ஒரு பாதிப்பையும் கொடுக்கும். அப்போது இந்த இந்த கன்னி லக்னத்தை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகாதிபதியாக வருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி. ஓகேங்களா? லக்னாதிபதி சனி, அஞ்சாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி புதன். இது மூணு தான் சேர்ந்து வரும். அப்போது லக்னாதிபதி சனி அவர் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இவர் யோகா யோகார் தான். அஞ்சு பத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால இந்த ஒரு திரிகோணம் ஒரு கேந்திரம் வர்றதுனால இந்த மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் ராஜ யோகாதிபதியாக வருவார். ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் வர்றதுனால இவர் ஒரு வகையில மட்டும் யோகாதிபதியாக வருவார் அப்படின்னு அர்த்தம். ராஜ யோகாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிரன் தான் இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன், இந்த ரெண்டு இடத்த மட்டும் மாற்றணும். லக்னாதிபதி சுக்கிரன், சரிங்களா? ஆஹ் அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். ஓகேங்களா? ஏழு எட்டு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். அப்போது இந்த மகர இந்த சாரி இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சனி, ஒன்று அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன், ஒன்பதாம் அதிபதி வந்து சுக்கிரன். இங்கே ஒன்பது பத்து இணைய வேண்டாம், அஞ்சு ஒன்பது இங்கே சேரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த கும்பலக்கணத்தை பொறுத்தவரையும் மிகப்பெரிய ராஜயோகாதிபதினு வர்றது வந்து சுக்கிரனும் புதனும் தான் சனியை விட அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாக வர ஒருவரே நாலாம் அதிபதியாகவும் வருவார். ஓகேங்களா? அப்போது அவர் அந்த கேந்திராதிபதி தோஷம் வாங்குவார் அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன், அவர் நாலாம் இடம் ஒரு கேந்திரம், அதனால் இவர் யோகரா செயல்பட முடியாது. அஞ்சாம் அதிபதி சுக்கிரன், அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆவார். அஞ்சாம் அதிபதி ஒரு நல்ல ஸ்தானம்னாலும் பன்னிரெண்டாம் இடம் விரயம் அப்படிங்கிறனால இவரும் ஒரு முழுமையான யோகத்தை தர முடியாது. சனி எட்டாம் அதிபதி, அவரே ஒன்பதாம் அதிபதி ஆகனால இவரும் ஒரு முழுமையான ராஜயோகாதிபதியாக வர முடியாது. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, இதே அமைப்பு தான் கன்னி லக்னத்துக்கும் இருக்கும். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ராஜயோகாதிபதியாக ராகு தான் வருவார். ராகு ஒருத்தரால இந்த மிதுன லக்னத்துக்கு நல்ல யோக பலன்கள் நடக்குது, கன்னி லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும். இது அனுபவ ரீதியாக நீங்கள் புரிஞ்சு நீங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் தெரிய வரும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு நம்மளுடைய கடைசி லக்னமாக நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிரன், அவரே எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார். அது ஆகாத ஒரு தன்மை இல்லையா? ம் அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டையும் சேர்த்து தானே தருவார். அப்படி இருக்கும்போது துலாம் லக்னம் அஞ்சா நாலாம் அதிபதிக்கும் அஞ்சாம் அதிபதிக்கும் யோகாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி தான். ராஜயோகத்தை தரக்கூடிய இந்த ரிஷப துலாம் லக்னங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான் தான். சரிங்களா? லக்னாதிபதி வந்து லக்ன பாவம் இருந்தாலும் இன்னொரு ஆதிபத்தியம் எட்டு துருஸ்தானம் வர்றதுனால அவர் அங்கே யோகாதிபதியாக செயல்பட முடியாது. ஒன்பதாம் இடமும் பன்னிரெண்டாம் இடம் வர்றதுனால ஒரு திரிகோணம் அல்லது மற்றும் ஒரு விரயஸ்தானம் வர்றதுனால இவரும் ஒரு பெரிய அளவில் புதன் யோகம் செய்ய முடியாது. அதனால சனி இந்த லக்னங்களுக்கு யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, பன்னெண்டு லக்னங்களுக்குமே யார் யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மீண்டும் உங்களை இன்னும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.